மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினே, மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினே. தாயென்று உன்னைத்தான், தாயென்று உன்னைத்தான் பிள்ளைக்கு காட்டினே மாதா, மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினே. மேய்ப்பன் இல்லாத மந்தை வழி மாறுமே, மேய்ப்பன் இல்லாத மந்தை வழி மாறுமே. மேரி உன் ஜோதி கண்டால் விதி மாறுமே. மெழுகு போல் உருகினும் கண்ணீரை மாற்றவா மாதா, மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினே. பிள்ளை பெறாத பெண்மை தாயானது, பிள்ளை பெறாத பெண்மை தாயானது. அன்னை இல்லாத மகனை தாலாட்டுது. கர்த்தரின் கட்டளை நான் என்ன சொல்வது மாதா, மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினே.